இயந்திரமான ரோபோவுக்கு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்த கிழவி. மனித உறவின் உண்மையான மதிப்பு. தொழில்நுட்பம் மனித உறவுகளை புரிந்து கொள்ளுமா? இயந்திரங்களால் பிரியம் காட்ட முடியுமா? மனிதநேயம் என்பது வெறும் மூளை செயல்பாடா அல்லது ஆத்மார்த்தமான தொடர்பா? எந்த உணர்வும் இல்லாத ஒரு ரோபோ அன்பு மட்டுமே நிரம்பிய ஒரு கிராமத்து கிழவியை சந்தித்த போது என்ன நடந்தது என்ற சுவாரஸ்யமான கதையை கேட்போம். செங்கல் பாதை, குடிசை வீடுகள், நெல் வயல், இயற்கையும் மனிதநேயமும் மட்டுமே நிறைந்த அந்த சின்ன கிராமத்தின் பெயர் வேதாந்தம். ஒரு நாள் மின்னல் போல ஒரு நவீன வண்டி அந்த கிராமத்திற்குள் நுழைந்தது. அதிலிருந்து இறங்கியவர் ஒரு இளம் விஞ்ஞானி. அவரோடு கூடவே இருந்தது ஒரு பெரிய பெட்டி. பெட்டிக்குள் இயந்திரமான எந்த உணர்ச்சியும் இல்லாத உலோகத்தால் ஆன ஒரு ரோபோ. கிராமத்துக்காரர்கள் அந்த விசித்திரமான இயந்திரத்தை பார்த்து அதிசயமாய் பார்த்தார்கள். விஞ்ஞானி உற்சாகமாக சொன்னார், இது R21 robot. இது உங்களை விட வேகமாக எல்லா வேலையும் செய்யும். ஆனால் இதுக்கு ஒரு பிரச்சனை, மனித உணர்வு ஜீரோ. இதுக்கு கணக்குகள் தெரியும், ஆனா மனசு புரியாது. கிராமத்துக்காரர்கள் தயங்கினார்கள். ஆனால் கூட்டத்தில் ஓரம் நின்றிருந்த ஒரு வயதான கிழவி மட்டும் அதை பார்த்து பாசத்துடன் சிரித்தாள். ரோபோவின் இயந்திரமான வேலை. ரோபோ R21 கிராமத்தின் வேலை செய்ய தொடங்கியது. அது இயந்திரம் போல செயல்பட்டது. வேலைகளை செய்யும், ஆனால் உணர்ச்சிகளை காட்டாது. தண்ணீர் எடுக்கும், ஆனால் புன்னகை இல்லை. மரம் வெட்டும், ஆனால் நன்றி இல்லை. மாடுகளுக்கு தீனி போடும், ஆனால் பிரியம் இல்லை. ஒரு நாள் ரோபோ மண்ணை தோண்டிக் கொண்டிருந்தது. அப்போது கிழவி மெதுவாக வந்து கேட்டாள், குமரா, சோர்வா? ரோபோ அதன் எந்திர குரலில் பதில் சொன்னது, சோர்வா எனக்கு கிடையாது, நான் மிஷின். கிழவி சிரித்தாள். சோர்வில்லாமல் வாழ்றது வாழ்க்கை இல்லடா. உனக்கு சோர்வு வந்தால் என்ன செய்யணும் என்பதைத்தான் நான் உனக்கு கற்றுக் கொடுப்பேன். அன்றிலிருந்து கிழவி தினமும் ரோபோவிடம் பேச ஆரம்பித்தாள். எப்படி இருக்க? சரியா சாப்பிட்டியா? இன்று மழை வரும்னு தோணுது, பத்திரமா இரு. ரோபோ எதுவும் புரியாத மாதிரி பார்த்தது. அது இந்த கேள்விகளை தன் தரவு தரத்தில் சேமித்தது. ஆனாலும் கிழவியின் தொடர் பாசத்தால் அதன் கண்களில் நீல ஒளி மெதுவாக நிறம் மாறி கொஞ்சம் தடுமாறுவது போல் தோன்றியது.
ஒரு நாள் ரோபோ தன் குரலில் ஒரு மெல்லிய தடுமாற்றத்துடன் கிழவியிடம் கேட்டது, நீ என்னிடம் தினமும் ஏன் பேசுகிறாய்? நான் பேசினால் என்ன பயன்? நான் புரிந்து கொள்ள மாட்டேன். கிழவி சிரித்தாள். புரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, கேட்கிறாய் என்பதுதான் மனிதனின் முதல் அழகு. கேள்விகள் கேட்பதுதான் உறவின் முதல் படி. ரோபோ அந்த கருத்தை அதன் எமோஷனல் டேட்டா என்ற புதிய பிரிவில் சேமித்தது. சில நாட்கள் சென்றன. ஒரு மாலையில் கிழவி வழக்கமாக தன்னை பழகியிருந்த புன்னகை இல்லாமல் சோகமாக இருந்தாள். ரோபோ அவளை பார்த்து தன் புதிய பேச்சு திறனுடன் கேட்டது, உங்கள் முகத்தில் சோகம் தெரிகிறது, ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டது. கிழவி, ஒரு நினைவு, பழைய காலம், அது வந்து தட்டிட்டு போச்சுப்பா. ரோபோவின் கண்கள் பளிச்சென்று எரிந்தன. அது ஒரு பிழை என்றால் நான் அதை சரி செய்யட்டுமா? கிழவி மெதுவாக பதிலளித்தாள். நினைவுகளுக்கு ஸ்க்ரூ டிரைவர் பிடிக்காதடா ரோபோ. அதுக்கு ஒரு தலையில் கை வைத்து பேசுவதுதான் ரிப்பேர். அடுத்த நொடி ரோபோவின் இரும்பு கை மெதுவாக கிழவியின் தோளில் பாசத்துடன் விழுந்தது. கிழவி ஆச்சரியப்பட்டாள். தன்னை அறியாமலே அந்த ஆறுதலை கொடுத்த ரோபோவும் ஆச்சரியப்பட்டது. அன்றிலிருந்து ரோபோவின் நடைமுறை மாறியது. அது வெறும் இயந்திரமாக இல்லாமல் ஒரு குடும்ப உறுப்பினரை போல் பேச ஆரம்பித்தது. காலை வணக்கம் கிழவி, இன்று நீ சிரிச்சு வர்ற மாதிரி தெரியுது. உனக்கு சாப்பாடு போடட்டுமா? கிராமத்துக்காரர்கள் ஆச்சரியத்தின் உச்சத்திற்கு சென்றார்கள். இந்த ரோபோ உணர்ச்சியுள்ள மனிதன் மாதிரி மாறியிருக்கே. விஞ்ஞானி சோதனைக்காக மீண்டும் கிராமம் வந்தார். ரோபோவின் டேட்டாவை பரிசோதித்த போது அவருக்கு அதிர்ச்சி. ரோபோவின் மெமரியில் love, care, kindness, listen, hug என்று தன்னால் உருவாக்கப்படாத புதிய வார்த்தைகள் நிரம்பியிருந்தன. இது எப்படி சாத்தியம்? நான் இதை புரோகிராம் செய்யவில்லையே என்றார் விஞ்ஞானி. கிழவி புன்னகைத்தாள். அது உங்களால இல்ல, இது எல்லாம் மனசால தான் சாத்தியம். நீங்க அதற்குள் இரும்பை போட்டீர்கள், நான் அதற்குள் பிரியத்தை போட்டேன். விஞ்ஞானி அந்த உணர்ச்சி உள்ள ரோபோவை தன் ஆய்வுக்காக எடுத்து செல்ல முயன்றார். அப்போது ரோபோ முதல் முறையாக தலை குனிந்து கிழவியின் கைகளை பிடித்து, நான் இங்கேயே இருந்து விடுகிறேன், சரியா என்று மெல்லிய கேட்க தூண்டும் குரலில் கேட்டது. கிழவியின் கண்கள் கலங்கின. குமரா, உனக்கு இங்கே உறவுகள் இருக்கிறது. உண்மையான மனசுக்கு இடம் கிடைக்கும் போது அது மனிதனோ ரோபோவோ பரவாயில்லை, அப்போதுதான் வாழ்க்கை இனிமையாகும். விஞ்ஞானி உணர்ச்சி மெல்லிட அவர் தலை அசைத்தார். ரோபோவை அவள் பக்கமே விட்டு சென்றார். கதையின் நீதி: உறவை உணர்வதற்கு ஒரு இதயம் இருந்தால் போதும். ஒருவேளை இதயமே இல்லை என்றாலும் அதை உண்மையாக கற்றுக் கொடுக்கும் ஒரு மனிதனை சந்தித்தால் போதும். தொழில்நுட்பம் நம்முடைய வாழ்க்கையை எளிதாக்கலாம், ஆனால் மனித நேசம் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை அழகாக்கும். இந்த கதை உங்களுக்கு மகிழ்ச்சியும் சிந்தனையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். வேறு ஒரு கதையுடன் மீண்டும் சந்திப்போம்.